கருப்பு கவுனி அரிசி கஞ்சி பண்ண போகிறோம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்நீர்லேயோ பச்சை தண்ணியிலையோ நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை வடிச்சிருங்கோ. இப்போ தண்ணி இல்லாமல் இருக்கும், தண்ணி கொட்ட வேண்டாம், பக்கத்தில் வச்சுக்கோங்க. வடிச்சுட்டு நல்லா ஒரு நாலஞ்சு மணி நேரம், ஆக்சுவலி எங்கள் மாமி தான் சொல்லி கொடுத்தா இதை நல்லா ராத்திரியே ஊற வச்சிடலான்னா. ஆனால் நான் இந்த அரிசி பச்சரிசி கஞ்சியெல்லாம் போடுவோம்ல, குருணை மாதிரி பண்ணிவிட்டு அந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சுட்டு இதை போட்டேன். ஆனால் ரொம்ப ரொம்ப நேரம் பெருசாக வச்சா பொங்கி வந்துடும், சின்னதாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுக்கோங்களேன். சிம்மில் வச்சு கொதிச்சுட்டே இருந்தது. பாருங்க எப்படி கஞ்சி மாதிரி வந்துருத்தோ. கொஞ்சமாக உப்பு போடுங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். பசிக்கவே பசிக்காது, பசின்னு தொங்கினா கூட பசிக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உப்பு போட்டேன்னா மோரை விட்டு, இது உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் போல் தோணித்துன்னா நல்லா ஜலம் விட்டு ஆற்றி ரெண்டு மூணு டம்ளர் கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், கம்முன்னு இருக்கும். நல்லா ஆறினதுக்கப்புறம் சாப்பிடுங்க, சூடாக சாப்பிட்ணுங்கிற அவசியம் இல்லை. சூப்பராக இருக்கும், பண்ணி பாருங்க. இது மாதிரி எந்த அரிசிலையும் பண்ணலாம், நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது. See you soon, bye.